நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் 18 வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச்சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாதம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் 19ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். கடகராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள் ஆக மொத்தம் 9 பாதங்கள் இந்த கடக ராசியில இருக்குங்க. கடக ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான்ங்க. இந்த கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது, பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேணாங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்கங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துக்குவாங்க.
இதுதான் இவங்களோட ப்ளஸ்ஸும் இதுதான் இவங்களோட மைனஸுங்க. தாயுள்ளம் கொண்ட இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட தொடக்கத்துல தன வரவை கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்தில் தனஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்காருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனா அங்கேயும் ஒரு செக் இருக்குங்க. ஏன்னா 12ஆம் அதிபதியான புதன் தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் வருமோ அந்த அளவுக்கு ஒரு விரயம் அப்படின்னு இருக்குங்க. அந்த விரயத்தை 11ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தையும் கொடுத்து சுப விரயமாகவும் மாற்றி கொடுப்பாருங்க. இந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து 7ஆம் பார்வையா உங்களோட குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, அதுவும் வக்ரம் பெற்று பார்க்குறாரு. அப்படிங்கும்போது குடும்பத்துல கொஞ்சம் மனம் அமைதி வேணும் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் கணவன் மனைவி ஆலோசிச்சு பெரியவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மா கிட்ட கலந்து யோசிச்சு முடிவெடுக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ணி கொடுக்குங்க. 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது உங்க தந்தை மூலியமாக ஏதாவது பணவரவு வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதம் கிடைக்கும். அரசாங்கத்திலேருந்து ரொம்ப நாளாக ஒரு பணம் வரணுங்க, நான் நிலம் வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கோம், இல்லை கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் மூலியமா இன்னும் பணம் வராமல் இருக்குங்க, இந்த மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வரணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பராகவே இருக்குங்க. அந்த பணங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை ப்ளஸ் குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு, செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. சுக்கிரன் கேது சேர்க்கை மாதத்துல 19ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்குங்க, 18 வரைக்கும் அங்கே இருக்கு. அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை இளம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பயணங்கள் போகும்போது ஆகட்டும் இல்லை ஆண் நண்பர்கள்கிட்டே ஆகட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் சரஸ்வதி தாயார் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. அதே மாதிரி கல்யாணமான இளம் தம்பதியர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட தாம்பத்தியத்தில் ஏதாவது சின்ன குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா வராகி தாயார் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்யூன்யம் கணவன் மனைவிக்குள்ள வந்து இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்டையில கொஞ்சம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை, செவ்வாயோட பார்வை. அப்ப தொண்டையில கழுத்துல கொஞ்சம் சுவாச கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. 19ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல ஆட்சியாகி உட்கார போறார். அப்ப பெண்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய யோகம், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. உங்களுக்கு பேர் புகழ்லாம் கிடைக்க போகுதுங்க. கணவர் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க கணவர் உங்களோட வார்த்தைகளை கேட்பாரு. அது கேட்டு அது மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள், உங்களுக்கு பேர் புகழ் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது வர்றது இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் இந்த சமயத்துல வர்றதுக்கு, உங்க பேர்ல வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி உறவு 19ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு. 19ஆம் தேதி வரைக்கும் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட குழந்தைகள். அவரு போய் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நீங்க விரைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு எதிர்காலத்துக்காக ஒரு சேமிப்பு, குழந்தைகளோட படிப்புக்காக, இல்லை குழந்தைகளுக்கு நாளைக்கு வந்து நிலம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பலன். நிலம் சம்மந்தப்பட்டு குழந்தைகள் சம்மந்தப்பட்டு நீங்கள் வந்து செலவு செய்யறதுக்கான ஒரு நேரம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பும் இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வை உங்களுக்கு கொடுக்குதுங்க. நீண்ட நாட்களாக ஒரு குரு கிட்ட போய் நாங்கள் தீட்சை வாங்கினோங்க, அவங்க கிட்ட குரு கிட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அடுத்து 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காருங்க. அப்போ உங்களுக்கு உத்தியோகத்துல நீண்ட நாளாக ப்ரமோஷனுக்காக நான் காத்துட்டு இருக்கேங்க. என்னங்க எனக்கு அப்புறம் என்னோட ஜூனியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் ஆகி போயிட்டாங்கங்க. எவ்வளோ நான் உழைச்சாலும் எனக்கு அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு லாபஸ்தானத்துல இருக்கிறனால உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, இடம் மாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்த கடன் வெளியே வரல, திரும்ப வரல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த பணத்துல கொஞ்சமாவது திரும்பி வர்றதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. செவ்வாய் வந்து அவங்களோட 6ஆம் இடத்தை தன்னோட 7ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அதனால 19ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்து 7ஆம் இடம்ங்க. 7ஆம் அதிபதி சனி 8ஆம் இடத்துல வக்ரமாய் இருக்காருங்க. கொஞ்சம் நீங்க கணவன் மனைவி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க இந்த சமயத்துல ஏதாவது வரன் வந்துச்சுன்னா அது நமக்கு ஆப்டா இருக்க வரன் தானா அப்படின்னு கொஞ்சம் ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்க இந்த சமயத்துல 8ஆம் இடத்துல வந்து சனியோட வக்ரமாக இருக்கிறனால உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க. நண்பர்களை யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தரம் பிரிச்சு பாருங்க. கெட்ட நண்பர்கள், அதாவது தீய சவகாசத்தால உங்களுக்கு இந்த சமயத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள், நம்பினவங்க உங்களை ஏமாத்துறாங்க, இந்த மாதிரியான சூழல் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இந்த கடகராசிக்காரங்க குறிப்பா செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது நல்லதுங்க.
19ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து உங்களோட ராசியில் இருக்கிறனால இன்சூரன்ஸ் மூலியமாக ஒரு பண வரவு வரத்துக்கான யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்குங்க. 9ஆம் இடம் வந்து வெளிநாட்டு பயணங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடங்க. அதனால இந்த நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்காகட்டும், படிக்கக்கூடிய மாணவர்கள், உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அது சூரியனோட பார்வை 17ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்தை பார்க்குறனால உங்களோட அப்பா வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து 10ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி தனது 3ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்போ நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சு இந்த சமயத்தில் நம்ம தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறது நல்லதானான்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் அதில் வந்து ஒரு சிக்கல்களை மாட்டிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. இல்லை சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னா இந்த சமயத்தில் உங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக நிலம் வாங்கலாம், அந்த மாதிரியான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து மாதத்துல பிற்பகுதியில ஆட்சியாக போகிறார். அப்ப அட்டகாசமா உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்க போகுதுங்க. கடன் மட்டும் புதுசா எதுவும் வாங்காதீங்க. ஏன்னா பணவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா பெரிய கடன் அப்படின்னு மாட்டிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்து 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்காருங்க. கொஞ்சம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க, அது விற்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்துல நிலம் விற்று அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. முக்கியமா இன்னும் இந்த மாதத்தை நாங்கள் சூப்பராக மாற்றிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஓரத்துல இருக்கக்கூடிய முருகன் வழிபாடாகட்டும், ஆற்றோரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடும், அதே மாதிரி உளுந்து தானமும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.